மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் அனுஷ்டிக்கப்பட்ட தேசிய பாதுகாப்பு தின நிகழ்வு. சுனாமி பேரலையினால் உயிர்நீத்த மக்களை நினைவுகூரும் முகமாக இன்று இருபத்தாறாம் தேதி காலை மட்டக்களப்பு மாவட்ட செயலக வளாகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே எஸ் அருள்ராஜ் தலைமையில் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் எட்டு பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த அறுபத்தி எட்டு கிராம சேவகர் பிரிவுகளில் சுனாமி அனர்த்தர் பெரிதும் பாதிப்பினை ஏற்படுத்தியிருந்தது. இச்சுனாமி பேரலையினால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது பேர் மரணமடைந்ததோடு தொள்ளாயிரத்து எட்டு பேர் காணாமல் போயும் உள்ளனர். மேலும் பதினெட்டாயிரத்து நாற்பத்தோரு பேர் தமது வீடுகளையும் இழந்த நிலையே மட்டக்களப்பில் காணப்பட்டது. இவ்வாறான இயற்கை சீற்றத்தினால் உயிரிழந்த காணாமல் போனவர்களை நினைவு கூறும் நாளாக இலங்கை அரசு இத்தினத்தை தேசிய பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தி ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு அர்ச்சிக்கப்பட்டு வருகின்றது. இன்றுடன் சுனாமி பேரலை ஏற்பட்டு இருபத்தோரு வருடங்கள் பூர்த்தியாகிய நிலையில் இவ்வனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோரின் ஆத்ம சாந்திக்காக இதன்போது இரண்டு நிமிட மௌன அஞ்சலியும் நடைபெற்றது. இலங்கையில் ஏற்பட்ட சுனாமி பேரலையினால் முப்பத்தையாயிரம் பேர்களின் உயிர் காவு கொள்ளப்பட்டது. அதேபோன்று ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தேழு பேர் காணாமல் போயிருந்தனர். ஒன்பது லட்சம் வீடுகள் பாதிப்புக்குள்ளாகப்பட்டிருந்தமையுடன் இச்சுனாமி பேரலையினால் நாற்பது வீதமான சிறுவர்களின் உயிர்கள் இழக்கப்பட்டிருந்தமை நினைவு கூற வேண்டியதாகும். இந்நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி எஸ் ஸ்ரீகாந்த், மாவட்ட செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர்கள், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் ஏ எஸ் எம் ஷியாத், மாவட்ட செயலக பிரதம பொறியியலாளர், மாவட்ட செயலக கணக்காளர், நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.